அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இது நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல். இன்றைய பதிவுல ஆழ்வார்களினுடைய வரிசையில பெரியாழ்வார் குறித்த தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். முந்தைய காணொலியில மதுரகவி ஆழ்வாரை பத்திலாம் பார்த்தோம். அதையும் நீங்க பார்க்காம இருந்தா கண்டிப்பா அந்த யூஜிசி நெட் தமிழ் சேனல்ல நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம பெரியாழ்வார் சம்பந்தமா தகவலை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரியாழ்வாருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தன் அல்லது விஷ்ணு சித்தர் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இவரோட பிறந்த ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது தமிழ் படுத்தும் போது திருவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தையினுடைய பெயர் வந்து முசுகுந்த பட்டர், தாயினுடைய பெயர் வந்து பதுமவள்ளி. காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். குடி அப்படின்னு பார்க்குறப்போ வேயர் குடியில பிறந்ததாக பெரியார் பெரியாழ்வார் சொல்றாங்க. அம்சம் அப்படின்னு பார்க்குறப்போ கருடாழ்வாரினுடைய அம்சமா பிறந்தவர் தான் பெரியாழ்வார். இவருக்கு சிறப்பு பெயர்கள்னு நிறைய பெயர்கள் இருக்கு. பட்டபிரான், பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி, கிளி அறுத்த ஆழ்வார், புதுவை மன்னன், வேயர் தம் குலத்து உதித்த விஷ்ணு சித்தன், இது எல்லாமே பெரியாழ்வாருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்களா பார்க்கப்படுது. இவருடைய படைப்பு அப்படின்னு பார்க்குறப்போ பெரியாழ்வார் திருமொழி, திருப்பல்லாண்டு, திருமொழி திருப்பல்லாண்டு இரண்டையும் பாடியவர் தான் பெரியாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய தொடக்கத்துல தோரண வாயில் போல் அமைந்தவை எது அப்படின்னா பெரியாழ்வாரினுடைய திருமொழிகள் தான் தொடக்க வாயில் போல நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு அமைந்திருக்கு. இந்த திருமொழியில எதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னா ஆஹ் திருமொழியாய் நின்ற திருமாலை. அப்ப பெரியாழ்வாரினுடைய திருமொழியாய் நின்ற திருமாலை அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து பாடக்கூடிய பாங்கை வந்து பூதத்தாழ்வார்கிட்ட பார்க்க முடியுது. அப்ப பெரியாழ்வாரினுடைய திருமொழி தான் வந்து ஒரு அடிநாதமா திருமாலுக்கு இருந்திருக்கு அப்படின்னு பூதத்தாழ்வார் வந்து புகழ்ந்து பாடக்கூடிய அந்த பாங்கை நம்ம பார்க்க முடியுது. அஹ் திருமொழி அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா வேதம் அப்படின்னு பொருள். திருமொழியாய் நின்றவனையே ஆழ்வார் தம் நூலுக்கு பொருளாக கொண்டதுனால அஹ் திருமொழி அப்படின்ற பெயரை வந்து அவர் வச்சிருக்கிறார். திருமொழியாய் நின்ற ஆழ்வார் அஹ் தன்னுடைய அந்த இறைவனையே சொல்றதுனால அதுக்கு திருமொழி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு. நானூத்தி எழுபத்தி மூன்று பாசுரங்களை கொண்டதுதான் அந்த திருமொழி. அதுல அந்த எண்ணிக்கையில சில வேறுபாடுகள் இருக்கு. திருப்பல்லாண்டு ஏன் பாடினாரு அப்படின்னு பாக்குறப்போ அஹ் வல்லப்ப தேவ பாண்டியனுக்கு ஒரு ஐயம் வருது. அந்த ஐயத்தை தீர்க்கும் பொருட்டு மதுரையில நடந்து நடைபெற்ற ஒரு சமயவாதத்துல வெற்றி பெறாரு பெரியாழ்வார். அஹ் அப்ப அரசனால அளிக்கப்பட்ட பட்டத்து யானை மீது வரும் பொழுது திருமால் வந்து திருமகளோடு வானத்துல கருட வாகனத்துல எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து பாக்குறாரு. அந்த இறைவனுடைய அந்த வடிவ அழகுல மயங்கி ஆஹ் இங்கேயே வந்து இறைவனுக்கு வந்து கண்ணேறு, அதாவது வந்து கண் திஷ்டி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி அதுக்கு பயந்து பாடம் தான் என்னன்னா அந்த திருப்பல்லாண்டை வந்து பாடியிருக்கிறாரு. அப்ப அந்த இறைவனுடைய அந்த அழகை பார்த்து அந்த யார் யாரெல்லாம் பாக்குறாங்களோ பார்ப்பதனால வந்து இறைவனுக்கு வந்து கண்ணேறு வந்துரும் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணேறு கழிப்பதற்காக பாடப்பட்டது அந்த திருப்பல்லாண்டு. வைணவர்களால நாள்தோறும் போத பெறக்கூடிய ஒரு நூலா திருப்பல்லாண்டு இருக்கு. பன்னிரெண்டு பாசுரங்களை கொண்டது. முதல் பாசுரம் ரெண்டு அடி மட்டுமே இருக்கு. ஆனா இருந்தாலும் அதையுமே வந்து ஒரு பாசுரமா கணக்கெடுக்கிறாங்க. ரெண்டு அடி இருந்தா நம்ம அது வந்து கன்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா வந்து அதையுமே வந்து இங்க வந்து பாசுரமா கணக்குல எடுத்திருக்கிறாங்க. மத்த இருக்கக்கூடிய பதினோரு பாசுரங்கள்லயுமே நான்கு அடிகள் வந்து அஹ் நான்கு அடிகளால பாடியிருக்கிறாரு. முதல் பாசுரம் மட்டும் குரல் வெண் செந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய யாப்பாலும், மற்ற பதினோரு பாசுரங்களும் அரிசீர் ஆசிரிய விருத்த யாப்பாலும் பாடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பாசுரத்திலையும் வந்து பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு நன்மையை வேண்டுவதனால இதுக்கு வந்து பல்லாண்டு அப்படின்ற அந்த நூலினுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருக்கு. பல்லாண்டு பாடுதலை வந்து மங்களாசாசனம் அப்படின்னு கூறுவாங்க. யார் அப்படின்னா வைணவர்கள் வந்து கூறுவாங்க. அது அவங்களுடைய மரபா சொல்லப்படுது. அதுல மங்களம் அப்படின்னா நன்மை அப்படின்னு பொருள். ஆசாசனம் ஆசாசனம் அப்படின்னா அந்த சொல்லுக்கு வந்து விரும்புதல் அப்படின்ற பொருள். அப்ப நன்மைகளை விரும்பக்கூடியதுதான் மங்களாசாசனம் அப்படின்னு சொல்றாரு. அஹ் அதுக்கடுத்து பாக்குறப்போ ஆஹ் பெயர் காரணம் அப்படின்னு பாக்குறப்போ ஏன் இவருக்கு இந்த பெயர் வந்து வந்தது அப்படின்னா, ஆஹ் இறைவனுக்கு வந்து கண்ணேறு கழிக்க முயன்றதுனால ஆஹ் இவரை வந்து ஆழ்வார்கள்ல வந்து பெரியவர் அப்படின்ற அந்த பொருள்பட பெரியாழ்வார் அப்படின்னு அரங்கனே அழைக்க, அதனால பின்னாடி வந்து இந்த பெயரை வந்து அவருக்கு வந்து நிலை பெற்றது. அப்ப வந்து இறைவனுக்கு வந்து கண்ணேறு கழிப்பதற்காக முயற்சி செஞ்சாரு. அப்ப ஆழ்வார்கள் வந்து இவர் வந்து பெரியவர் அப்படின்ற பொருள்பட பெரியாழ்வார் அப்படின்னு அரங்கனே அழைக்க பின்னாடி இந்த பெயரே வந்து என்னது பெரியாழ்வார் அப்படின்ற பெயரே நிலை பெற்றுச்சு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ பிள்ளைத்தமிழ் இலக்கியத்துல வந்து பத்திற்கும் மேற்பட்ட பருவங்களை வந்து இவர் வந்து பாடுறாரு. அதுலயும் குறிப்பா அம்புலி பருவத்துல சாம தான பேத தண்டம் என்ற அமைப்புல பாடக்கூடிய முறையை முதன் முதல்ல தொடங்கி வைத்தவர் யாரு அப்படின்னா பெரியாழ்வார் தான். ஆஹ் குழந்தை கண்ணனுடைய பிறப்பு, தாலாட்டு, அம்புலி, நீராடல், அஹ் பூச்சூடல், காப்பிடல், இளமை விளையாட்டு, இது எல்லாமே பெரியாழ்வார் வந்து உணர்ந்து பாடியிருக்கிறாரு. அஹ் கண்ணன் ஊதக்கூடிய குழல் கேட்டு புவியுள் நான் கண்டதோர் அற்புதம் அப்படின்னு ஆனந்த கண்ணீரை வந்து இவரே வந்து என்ன பண்ணிருக்காரு, வடிச்சிருக்கிறாரு. அஹ் மதுரை மன்னன் வல்லப்ப தேவன் கட்டிய அந்த பொற்கிளியை அஹ் வேதத்தை விரைந்து ஓதி அறுத்ததுனால கிள அறுத்த ஆழ்வார் அப்படின்ற பெயரும் வந்து இவருக்கு வந்து வந்திருக்கு.
பூமாலை கட்டி பெருமாளுக்கு பணி புரிந்ததோடு பாமாலை பாடியும் பணிந்தவர் அப்படின்னு நம்ம பெரியாழ்வாரை சொல்லலாம். கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடிய ஆழ்வார் இவர் தான். அது மட்டும் இல்லாம பாசா பா பாதாதி கேசமாக புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. தன்னை வந்து யசோதரையாக பாவித்து பாடியிருக்கிறாரு. இவருடைய வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள். ஆண்டாளுக்கு கோதை அப்படின்ற பெயரை சூட்டியவரும் பெரியாழ்வார் தான். ஆஹ் முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பாக்குறப்போ ஆஹ் மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னார் செய்த வண்ண சிறு தொட்டில் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா. இந்த தகவலோட பெரியாழ்வார் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த ஆழ்வாரோடு சந்திப்போம். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் வந்து பயனளிக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.